வணக்கம். இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரையை வச்சு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசாலா தாங்க செய்ய போகிறோம். வெந்தயக்கீரையில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும். முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் ஏற்படுற சூட்டை தணிக்கிறது, முக்கியமாக மாரடைப்பு வராமல் தடுக்கிறது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறது, நிறைய நார் சத்து இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது. அந்த கீரையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடாக இருந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது இது கூட உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து லேசாக பொன்னிறமாக மாறினதும் இது கூட வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 4 பூண்டை நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா கலர் லேசாக மாறினதும் இது கூட பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் இது கூட வந்து 3 கட்டு அளவுக்கு நான் வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயக்கீரையை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்டவ்வை ஹையில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா கிண்டி விடுங்க. லேசாக பச்சை வாடை பிறந்தாட்டி கிண்டுனா போதும். இப்போ நான் 3 உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 விசில் வச்சு நல்லா வேக வச்சு உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் நல்லா கிண்டி விடுங்க. அந்த மசாலா கூட நான் எப்படி கிண்டுறேனோ அதே மாட்டம் கிண்டி விடுங்க. நீங்கள் போட்டு ரொம்ப கிளறினீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு உடஞ்சிடும். நம்ம ஏற்கனவே வேக வச்சது. இப்போ மசாலா கூட உருளைக்கிழங்கு நல்லா கிண்டியாச்சு. இப்போ என்ன பண்ணிவிடுங்க, ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டுங்க. வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 6-7 நிமிஷம் நல்லா வந்து சிம்மில் வச்சுடுங்க. அப்படி வைக்கும்போது உருளைக்கிழங்குலேயே நல்லா மசாலா சாந்துடும். இப்போ 7-8 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. நமக்கு நல்லா உருளைக்கிழங்குல மசாலா சேர்ந்துடுச்சு. இப்போ கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க.
இப்போ நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான வெந்தயக்கீரையில் உருளைக்கிழங்கு போட்டு மசாலா செஞ்சாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு இதை நீங்கள் வெந்தயக்கீரை சேர்த்துருக்கதே தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.